அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நகை கடன் தள்ளுபடியில் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற திராவிட மாடல் ஆட்சி, குறிப்பாக கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு வந்து நாற்பது கிராமுக்குள்ள நகைகளை வந்து தள்ளுபடி பண்ணின திராவிட மாடல் ஆட்சி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே ட்ரெண்டிங்கை ஃபாலோ பண்ண போறதா சொல்லிட்டு அரச புரசலா மட்டும் இல்லைங்க, நம்பிக்கை தகுந்தான வட்டாரங்கள், அரசியல் வட்டாரங்கள், ஆளும் கட்சியில இருக்கிறவங்க நம்ம கிட்ட செய்தி சொல்லியிருக்கிற அடிப்படையில் இப்போ ஒரு புதுமையான இந்த வீடியோவில் வந்து நான் போட போறேன். கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பவுன் நகை தள்ளுபடி செய்யப்படும், எப்போ நீங்க நகையை வைக்கணும், எத்தனை கிராமுக்கு வைக்கணும், அதனுடைய வழிகாட்டல்கள் என்ன, உங்களுக்கு என்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, சொந்தங்களே, நான் உங்களுடைய சகோதரனாக இருந்து ஏற்கனவே பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். பல வீடியோக்கள் போடும்போது என்னுடைய நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து எனக்கு வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் பேர் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க. லைவாக நான் உங்கள்கிட்ட நிறைய நான் ரெண்டு வீடியோ நான் உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். அதன் அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடிய நகைக்கடன் தள்ளுபடியில் என்ன ஒரு ட்ரெண்டிங் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன இருக்கிறது, ஒன்றரை வருஷம் இருக்கு. இருந்தாலும் கூட மக்களுக்கு எச்சரிக்கை பண்றது என்னுடைய கடமை. நல்லது வாங்கி ஒரு ரூபாய் கிடைச்சா கூட எனக்கு சந்தோஷம் தான், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். அந்த அடிப்படையில் வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்க போறதா தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்திலிருந்து மூணு பவுன் நகையை கூட்டுறவு வங்கிகள்ல முக்கியமா வைங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, இந்த வங்கியில வைங்க. அதர் அவேஸில் என்னன்னு சொன்னீங்கன்னா, அதற்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் தள்ளுபடி கிடைக்குங்கிறதுனால பொதுத்துறை வங்கியிலையும் ஒரு நாலு பவுனு அஞ்சு பவுனு வரையும் வச்சு வைங்க. கிட்டத்தட்ட நாற்பது கிராமுக்கு மேலே போகாமல் பொதுத்துறை வங்கியில் வைங்க. கூட்டுறவு வங்கியில் ஒரு மூணு பவுன் நகையை வைங்க அப்படிங்கிறத நான் அன்போடு கேட்டுக்கிறேன். மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இல்லை ஷேரில் வந்து நீங்கள் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடியிலையோ நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஜோதிடம் இல்லை, மாய மந்திரம் இல்லை. அதனால் வந்து டிட்டு சேனல் மூலமாக உள்ளதை உள்ளபடியே நான் சொல்லுவேன். சொன்னது எத்தனையும் நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் முக்கியமாக நான் வலியுறுத்துறேன். ஏற்கனவே நான் வந்து நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன பரிமாற்றங்கள் மாறி இருக்குங்கிறத எல்லாத்தையும் சொன்னேன். என்ன தகுதி இல்லை உங்களுக்கு, எந்த அடிப்படையில் அவங்க கொடுத்தாங்க, என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிக்கு வந்து குடும்ப தலைவியோட போட்டோ இருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லியிருந்தாங்க. குடும்ப தலைவியோட பேர் ரேஷன் கார்டில் இருந்தாவே போதும். அது மட்டும் உங்க ஆதார் பதிவு பண்ணியிருக்கணும். கூட்டுறவு வங்கியில் நாற்பது கிராம் ஏற்கனவே வச்சிருந்தா கிடைக்கும்னு பல வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியும். என்னுடைய கமெண்ட்ல தயவு செய்து யாரெல்லாம் பலன் பெற்றாங்களோ அவங்களாம் ஒரு ரவுண்டு எனக்கெல்லாம் கிடைச்சிச்சு சார், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஹாய் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? கண்டிப்பா நான் உங்களுக்காக தான் பேசுறேன். பழைய வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, பழைய நண்பர்கள், பழைய சொந்தங்கள் மட்டும் இல்லை, புது சொந்தங்களை நான் வரவேற்கிறேன் டிட்டு சேனலுக்கு. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகம் மார்ச் ஏப்ரல்ல வேற லெவல்ல இருக்க போது கல்வி கடன் ரத்து, பயிர்க்கடன் ரத்து, சுய உதவி குழுக்கள் கடன் ரத்து, நகை கடன் ரத்து, நிறைய ஒரு ட்ரெண்டிங் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இன்னும் என்னென்ன ஸ்பெஷல்லாம் பண்ண போறாங்க, இன்னும் என்ன ஃபேன் கொடுக்க போறாங்களா, ஏசி கொடுக்க போறாங்களா, மொபைல் கொடுக்க போறாங்களா, கிரைண்டர் கொடுக்க போறாங்களா, மிக்சி கொடுக்க போறாங்களா, நிறைய ட்ரெண்டிங் இருக்கு. ஏன்னா மும்முனை போட்டி நடக்க போற சூழ்நிலையில தான் இந்த வீடியோ வந்து நம்ம கிட்ட ஒரு ஆர்வமா நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். காரணம், தமிழ்நாட்டிலே வந்து எந்த சேனல்லையும் வந்து இவ்வளோ விறுவிறுப்பா இவ்வளோ சுறுசுறுப்பா யாரும் போட்டதில்லை. நம்ம ஒரு இந்த நகைக்கடன் தள்ளுபடி அரசுடைய த தமிழ்நாடு அரசுடைய தேர்தல் வியூகம், தேர்தல் கோரிக்கையை பார்க்கும்போது நமக்கு வந்து வாக்குறுதிகளை வந்து அள்ளி வீசக்கூடிய திமுக ஆட்சியில இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் கிடைக்க போகுது. ஆனால் காலம் கடந்து நீங்க நகையை வச்சுட்டீங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்காது. அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மா மார்ச் ஏப்ரலுக்கு மேல கண்டிப்பா நீங்க நகையை ஒரு மூணு பவுன் வந்து கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்திலே கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியா இருக்கலாம், மத்திய கூட்டுறவு வங்கியா இருக்கலாம், எந்த கூட்டுறவு வங்கியா இருந்தாலும் சரி வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் கிராம வங்கிகள்லையும் நீங்க வைங்க. அதாவது விவசாய கடனா நீங்க வைக்கிற மாதிரி நீங்க வைங்க. அது இல்லாமல் பொதுத்துறை வங்கிகள்லேயே கடன் தள்ளுபடி பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு ரேஷன் கார்டுதாரருக்கு ஒரு ஆதாருக்கு ஒரு ஒருத்தருக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஒரு நகை கடன் தான் திட்டம். ஒன்று வந்து நீங்கள் வந்து சியூபியில் வச்சிருப்பீங்க, ஒன்று ஸ்டேட் பேங்க்ல வச்சிருப்பீங்க, ஒன்று ஐஓபியில், ஒன்று இந்தியன் பேங்க்ல இருக்கும். ஒன்று ஒரு நகை கடன் தான் தள்ளுபடி பண்ணப்படும் சொல்லிட்டு இன்னும் சொல்ல போனால் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு அமைச்சரவையில் வந்து முக்கியமான புள்ளிகள் நமக்கு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த ஃபயரான வீடியோ நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணீங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. உடனடியாக நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்க சந்தேகம் ஏதாச்சும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் காரசாரமா ஃபயரா நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பா நீங்க கேட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் உஷார்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.